Hello friends, welcome back to my channel. இந்த லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. என்னக்கா எப்போ வீடியோ எடுக்கும்போது மழையோடு காட்டுறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஜனவரி 13ஆம் தேதி எடுத்த வீடியோ. நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு ஈவினிங் டைம். என்னன்னு தெரில, நான் வர டைம் கரெக்டாக மழை வந்துடுது. ஆனால் காலையிலலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் இருந்துச்சு. ஈவினிங் கிளைமேட் எப்படி இருந்துச்சு, பட் பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். பட் வீடியோவோட கண்டென்ட் இன்றைக்கி இது கிடையாது. நிறைய பேர் shorts பார்த்துட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்குறீங்க. நிறைய பேர் எனக்காக என் பையனுக்காக ப்ரே பண்ணுறீங்க. எமோஷ்னலி நான் உங்களோட ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணுறேன். இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2.5 வருஷம் ஆகுது. இந்த ஏப்ரல் வந்துச்சுன்னா 3 வருஷம் கம்ப்ளீட் ஆகிடும். சேனல் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு routine மினி vlog-ஆக போட்டுட்ருந்தேன். பட் அந்தளவுக்கு வியூஸ் எல்லாம் போகலை. பட் இருந்தாலும் நம்ம யூடியூப்பில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சம்பாரிச்சிருவோம் அப்படிங்கிற தைரியத்தில் கன்சிஸ்டன்சியாக போட்டுக்கிட்டே தான் இருந்தேன் ஒரு 1.5 வருஷமாக. ஆனால் சில லாங் வீடியோஸ்லாம் நல்ல வீடியோ வியூஸ் போய் எனக்கு அந்த வாட்ச் ஹவர்ஸ் டைமிங்லாம் வந்து கிளிக் ஆகிடுச்சு. சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ்லேயே மானிட்டைசேஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் $100 ரீச் பண்ணிட்டேன். 6 மந்த்தும் ஒரு 1 இயராக இருக்கும் அது $100 ரீச் பண்ணுறதுக்கு. நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி நல்லா சீக்கிரமாக ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணிடலாம். பட் யூடியூப் கொஞ்சம் கஷ்டம்தான். கன்சிஸ்டன்சி ப்ளஸ் நம்ம போடுற கண்டென்ட் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வருமானம் வர்றதுக்கு காரணம் அப்படிங்கிறது வந்துட்டு என்னோடய உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும், பட் இந்த வருமானம் வந்து என் மகனோட மருத்துவ செலவுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சு. நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட கமெண்ட்டில் கூட கேட்டிருக்கீங்க, ஏன் உங்கள் சின்ன பையனை காட்டுறதே இல்லை, உங்களுக்கு எத்தனை பசங்க இந்த மாதிரி. நான் இந்த கமெண்ட்டை அதிகமாக தவிர்த்துருவேன், எனக்குள்ளே ஒரு பயம் வந்துடும். நம்ம மேக்ஸிமம் பர்சனல் ஷேர் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். பட்டு வந்து இந்த ஒரு ஜேர்னியை வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் கடந்து வந்திருக்கேன். வேறு யாருக்குமே இந்த சுச்சுவேஷன் வரக்கூடாது அப்படின்ட்டு நான் ஒவ்வொரு நாளும் நினச்சிட்டே இருப்பேன். ஸோ நம்மளுடைய ஒரு வாழ்க்கை வந்துட்டு யாராவது ஒரு ஆளுக்கு வந்து ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை வந்து shorts இல் ஷேர் பண்ணேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், 2 பசங்க இருக்காங்க, ஒரு பையனுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ உள்ள பையன் அப்படிங்கிறது. பையனுக்கு வந்து நீங்கள் என்ன பிரச்சனைக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பிறக்கும்போது பையன் நல்லா தான் பிறந்தா, அப்படியே லேசாக வெயிட் கம்மியாக இருந்தான், 2.5 kg இருந்தான். பட் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இது நார்மல் தான், குழந்தைய கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்னு மட்டும்தான் எனக்கிட்ட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம வந்துட்டு ஆல்ரெடி பெரிய பையனுக்கு 4 இயர்ஸ் ஆகிடுந்துச்சு சின்ன பையன் பிறக்கும்போது. ஸோ நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்திலேயே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு டெலிவரிலாம் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிலீவ் ஆகிட்டேன். அதுக்கும் மேலே பார்த்திங்கன்னா நான் அம்மா வீட்டில் தான் இருந்தேன் அந்த பிரசவத்துக்கு. ஒரு 40 டேஸில் தான் வந்துட்டு குழந்தையோட கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் தெரிஞ்சிச்சு. அவன் யூரின் போகும்போது கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. சரி, அதுக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் போய் காட்டலாம். அங்கேனா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது, நம்ம அங்கேயே போய் காட்டிக்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லைனாலும் இன்னொரு ஹாஸ்பிட்டல். அம்மா வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது, பட் அந்தளவுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லை. பட் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும்போது லோக்கலில் ஹாஸ்பிட்டலில் போய் காட்டும் போதே அவங்க வந்து வெளியில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க, வெளியில் போய் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்காக வேண்டி தான் ஒரு 40 நாள் நான் பிரசவாகி ஒரு 40வது நாள் வந்து கோயம்புத்தூர் வந்தாச்சு. கோயம்புத்தூர் வந்திருக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து காலையில் வீட்டில் ஒரு 3 மணிக்கு கிளம்புனோம். மத்தியானம் வந்துட்டோம். வந்து நேராக ஹாஸ்பிட்டல் தான் போனோம். அந்த டாக்டர் பார்த்திங்கன்னா என்னை பயங்கரமாக பிடிச்சி ரொம்ப ஹார்ஷாக திட்டிட்டாங்க. என்னோடய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் நான் குழந்தைய தூக்கிட்டு போன விதமும் அவங்க கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. நீ எல்லாம் ஒரு அம்மாவா, மாடர்ன் மதரா, தாய்ப்பால் கொடுக்காம குழந்தைக்கு இன்னும் வெயிட் ஏறவே இல்லை, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட திட்டு. எனக்கு அழுகிறதா இல்லை நம்ம குழந்தைக்கு என்ன பிரச்சனை, நாங்கள் போயிருக்கிறோம், என்னடா அதை தவிர்த்து வேறு எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டேன். பட் இருந்தாலும் நான் பயந்துட்டேன் அந்த இடத்துல. அந்த பயம்தான் என்னை கடைசி வரைக்கும் இப்படி ஆக்கி வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து ஒரு சின்ன சர்ஜரியும் பண்ண வேண்டியது இருந்துச்சு. செக் பண்ணி பார்க்கும்போது உள் உறுப்புகள் கொஞ்சமே பாதிப்பு இருந்துச்சு. பட்டு மருந்து மாத்திரையெல்லாம் ரெக்கவர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த டாக்டரே மண்டையை கழுவிட்டாங்க. சரி, இருந்தாலும் ஓகே பரவாயில்ல. அந்த டைம் அந்த மருத்துவமனை அனுபவம் அப்படிங்கிறது வந்து எனக்கு அந்த டைமில் ரொம்ப புதுசு. அதுக்கு முன்னாடி என் பெரிய பையன் பிரசவத்துக்கு தான் அட்மிட் ஆகியிருக்கேன். அதுக்கு இடப்பட்ட கேப்பில் பார்த்தீங்கன்னா என் சின்ன பையன் பிரசவத்துக்கு போயிருக்கேன். இவ்வளோதான் டிஸ்டன்ஸ். நான் வேறு எந்த விஷயத்துக்காகவும் ஹாஸ்பிட்டல் போனது கிடையாது. காய்ச்சல், தலைவலி, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட எல்லாமே கை மருந்துலேயே சரி பண்ணிவிடுவேன். நான் வந்து இந்த ஜலதோஷம் பிடிச்சா கூட குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டேன். நான் வீட்டில் என்ன மருந்து செஞ்சு கொடுக்குறேனோ அதிலே அவனுக்கு ரெடி ஆகிடும். அது இல்லாமல் நம்ம ரொம்ப ஒரி பண்ணிக்க மாட்டேன். குழந்தைய எப்படி பார்த்துக்கணும், ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ஆஹா, குழந்தை நல்லா விளையாடட்டும், பட் அவன் விளையாடும் போது மட்டும் என் கண்ணு அவன் மேலேயே இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். இதுதான் அப்படி தான் நான் இருந்தேன். பட் இது வந்து எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்போது அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. பரவாயில்லன்னு சொல்லிட்டு வீட்டுக்கெலாம் வந்துட்டு ஒரு 1 வீக்கில் சர்ஜரி பண்ணணும், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நானும் டெலிவரி ஆகி பார்த்திங்கன்னா ஒரு 40 டேஸ் உடம்பெல்லாம் ரொம்ப வீக்காக தான் இருந்துச்சு. பட் அட்மிட் பண்ணிவிட்டு அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் கழித்து சர்ஜரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சர்ஜரிலாம் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்குமே வந்துட்டோம். அப்பயுமே ஒரு கான்ஃபிடென்ட் என்னென்னா பையன் நல்லாயிடுவான், சர்ஜரி தானே பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் மெடிசன்லாம் கொடுத்து பையனை ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் தான். நான், அம்மா, ஹஸ்பண்டு 3 பேர் தான் இருக்கோம். பெரிய பையன் இருக்கான்.
கன்சீவாக இருக்கும்போது ஒரு வீட்டில் இருந்தேன். நான் கன்சீவாக இருக்கும்போது ஒரு 8 மந்த்லேயே பார்த்திங்கன்னா அந்த ஹவுஸ் ஓனர் வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ இன்னொரு புது வீட்டில் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் மாற்றி வச்சுட்டு தான் பிரசவத்துக்கு அம்மா வீட்டுக்கே போனேன். மறுபடியும் இங்கே வந்து அந்த புது வீடு செட் ஆகுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் ஆகிடுச்சு. எங்களுக்கு சுத்தமாக செட் ஆகலை. சரி வீடு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த 1 வீக்லேயே மறுபடியும் சில ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு. ஒரு எமர்ஜென்சியாக போய் ஹாஸ்பிட்டலில் ஒரு 1 வீக் அட்மிட் பண்ணிட்டேன். அவனுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அடுத்த வீடு ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே பார்த்தேன். கோயம்புத்தூரில் ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தேன். நான் மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல்னுங்கும்போது அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல், நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த 1 வீக் அவனை வந்து என்ஐசியில் வச்சுருக்கும்போது. டைமிங்க்கு தான் போய் பார்க்கணும். ஆனால் டாக்டர்ஸ் நல்லாவே பார்த்தாங்க. எனக்கு என்ன அப்படின்னா எப்படியாவது அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படிங்கிற தாட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி நான் ஒரு 1 வீக் அவன் என்ஐசியில் இருந்துட்டு நார்மல் பெட்டுக்கு மாற்றிட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு மறுபடியுமே வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் ரெகுலராக பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. வீக்லி ஒன்ஸ் போகிற மாதிரி இருக்கும், 2 வீக்ஸ் ஒன்ஸ் போகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டைம் போகும்போதும் அவனோட ஹெல்த்தில் எந்த க்ரோயிங்குமே இல்லை. பட்டு பையனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. எனக்கு என்னோடய மனநிலைக்கும் அது வந்து கிளிக் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ யோபஸ் பற்றி சொல்கிறதா இருந்தால் இந்த ஒரு வீடியோவில் வந்துட்டு கண்டிப்பாக என்னால் சொல்லவே முடியாது. அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ தான் வந்துட்டு என்னால் இந்த வீடியோவில் சொல்ல முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பாய்.